டட்ட புள்ளட்டனியது உயிர்கள் நோ ஆல் டிக்கெட் போட்டோ எடுங்க ஹமீஷ் ஆ போட்டோ எடுத்துறலாம் குரூப் போட்டோ எடுக்கலாம் வீடியோ குப்பர் இருக்கா ஆமா நீங்க செட் பண்ணு ஆ நீங்க செட் பண்ணீங்க நான் போறேன் வெளியில போட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க திருமுருகர் போட்டோ வச்சு எல்லாரு ஒவ்வொரு போட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க ஜெயிபா செட் பண்ணி ஷாட் வர் வள்ளுவ மையத்தில்வர் வள்ளுவரோ அவர் அல்லும்பு கொள் தமிழகம் தந்தபரந்தோ மையத்தில் எழந்தவர் வள்ளுவரந்தோ அவர் அல்லு கொள் தமிழகம் ோ பையத்திலும் வரந்தோ அறமும் பொருளும் இல்பமோ அறமும் பொருளும் இல்பமோ என்றே அன்புடன் நம கழித்த வள்ளரந்தோ அன்புடன் நம கழித்த Лень, cover血流, feet, 나는, for utensas, feet, ூ பையத்தில்வர் வலுவரலூ உலகம் ஒப்பிடும் உயர் குரலாமது ஒப்பிலா உயர் கருத்து புதயலா உலகம் ஒப்பிடும் உயர் குரலாமது ஒப்பிலா உயர் கருத்து புதையலா நாடு ஏற குரளை பரப்பிடுவோ நாடு குரளை பரப்பிடுவோம் நாம் நம்பிக்கையுடன் இந்த குரல் வழி நடப்போ இந்த குறை வழி நடப்போ வள்ளுவரந்தோ அவ அன்பு அன்புபட்டம்ையு ஆண்டுே பாட வேண்டும் जाक,दू प्रम्य हो लो औ समयाlly, जाखस कानई, करह drie खो पिर्ट, जाव्योगा और समया और। यंडर पीलाओ, जैसमे किर में Clemson वह बिलिएम उन्हीराँ नैमरी बरेया के लिए ही जानुटि मृषाया बढ़ा उन्हीरा जैजिना बन प्रेखकर साना रश्किला मिनोर्गिना बंडास्टष्ट आर 돼रे जो पॉरेखक बारा, ऊन्हीरामी धी अा हाई बिला से घ्रा निया आर मतला archa आर मेरै जंडंडि આલેટી પાઘરવાલા ઓરવાંગ ચડતી જってる ને બ્લેક ટીશર્ટ સર સુખિલ આમ લેયું ને તલીરમ બીસીએ આલેયા மீனா சார் வரணும் மீனா ஒட கே பண்றாரு மீனா நீனா மீனா மீனா நீனா நீங்க நடந்து வந்துட்டு போறீங்க நடந்து வந்துட்டு போறீங்க ரெடி போனா மீனா ஃபிரேம்ல போறாங்க நான் சொல்றேன் அத அப்படியே கொஞ்ச உள்ள ஓகே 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 ஃபில்டரா நான் சார் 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 சைடுல आओ சார் இப்படி இப்படி இருக்கு சார் சைடுல வாங்க சார் வரேன் ஓகே வந்துரு சார் ஓகேயா உலக தமிழர்கள் வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறோம் இந்த நல்ல நாளில் தமிழ்நாட்டின் மதுக்கடைகளை மூடுவதற்கு ஆணையிட்ட தமிழ்நாட்டு அரசுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பிறக்கும் நாள திருவள்ளுவரின் பிறந்த நாளாக இருந்தால் நன்றாக இருக்குமே என்று திருவள்ளுவர் திருநாளில் நான் திருக்குறளை வாசிப்பதை விட திருக்குறளின்படி வசிப்பது முக்கியம் என்ற உறுதிமொழியை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் இந்த நல்ல திருநாளில் நான் ஒரு முக்கியமான கோரிக்கையை முன்வைக்கிறேன் இந்தியாவின் தேசிய இனங்களின் எல்லாம் மதிக்கப்பட வேண்டும் தமிழ் மட்டும் மதிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கவில்லை எங்கள் தாய்மொழியை நாங்கள் பேணுவது மாதிரியே இந்தியாவின் எல்லா தேசிய இனங்களும் தத்தம் தாய்மொழியை பேண வேண்டும் மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் இந்த நேரத்தில் சாகித்ய அகாடமி பரிசு குறித்து ஒரு கருத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் சாகித்ய அகாடமி விருது அதிகாரபூர்வமாக இந்த ஆண்டு இன்னும் அறிவிக்கப்படவில்லை அதில் ஒரு இருப்பதாக அறிவுலகம் அஞ்சுகிறது இதுவரைக்கும் கலாச்சார துறை என்று சொல்லக்கூடிய இன்றைய அரசின் பண்பாட்டு துறையின் கீழே சாகித்ய அகாடமி இயங்கி வருகிறது கடந்த எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஆனால் சாகித்ய அகாடமி ஒரு தன்னாட்சி அமைப்பாக திகழ வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து ஆணையிடப்பட்டு இயங்கி வந்தது ஆனால் இப்பொழுது அதை ஒன்றிய அரசின் பண்பாட்டு துறை தன்கீழ் கொண்டு வர வேண்டும் என்று கருதுவதாக எங்களுக்கு தோன்றுகிறது அதனால் சாகித்திய அகாடமியில் தன்னாட்சி என்ற உரிமை பறிக்கப்படுவதாக இந்தியாவில் எல்லா மொழிகளும் கருதுகின்றன இது படைப்பாளிகளுக்கு படைப்பாளிகளின் எதிரானது என்று அறிவுலகம் கருதுகிறது இலக்கியவாதிகள் கருதுகிறார்கள் இது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் எழுப்பும்படியும் கேள்வி எழுப்பும்படியும் நான் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கேட்டுக் கொண்டிருக்கிறேன் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தொலைபேசியில் நான் என் கவலையை எங்கள் கவலையை தெரிவித்திருக்கிறேன் நாடாளுமன்றம் கூடும் போது இது குறித்து வினா எழுப்பி இந்திய தேசிய மொழிகளின் உரிமைகளை மீட்டுத் தருமாறு நான் அவர்களிடம் கோரிக்கை வைத்திருக்கிறேன் அவர்களும் கரிவோடு இந்த கருத்தை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இந்த திருவள்ளுவர் திருநாள் தமிழுக்கு மட்டும் அதிகாரம் பெற்று தராமல் இந்தியாவின் எல்லா மொழிகளுக்கும் அதிகாரம் பெற்று தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறது வாழ்க திருவள்ளுவர் வெல்க திருக்குறள் வளர்க தமிழர்கள் நன்றி வணக்கம் தாய்மொழிகள் மதிக்கப்பட வேண்டும் ஒன்றிய அதிகப்படியான நிதியை சமஸ்கிருதத்துக்கு குடுது தமிழ் போன்ற மொழிகளுக்கு அவங்க நிதியை வந்து குறைவா தராங்க நம்ம வலியுறுத்தமா என்ன சொல்ல வருது முட்டைக்குள்ளேயே குஞ்சு இருப்பது மாதிரி உங்கள் கேள்விக்குள்ளேயே பதில் இருக்கிறது அதுதான் உண்மை குறைத்து கொடுக்கப்படுகிறது என்பது வருத்தத்துக்குரியது அது தீர்வு செய்யப்பட வேண்டும் என்பது எங்கள் எண்ணம் அதே சமஸ்கிருதம் படிக்கிறவர்கள் எண்ணிக்கை அதிகம் அதனாலதான் அதுக்கான நிதி அதிகமா இருக்கு தமிழோட எண்ணிக்கை கம்மி அதனாலதான் தமிழுக்கான நிதி ஒதுக்கப்படுறதா அவங்க விளக்கம் சொல்றாங்க இந்த புள்ளி விவரம் பள்ளி விவரத்தில் கூட கிடையாது தவறாயிருக்கு சார் திரைப்படங்களுக்கு இந்த அணிக்கை கொடுக்கறதுல சென்சார் போடக்கூடிய நடவடிக்கை எப்படி பார்த்தீங்க நான் உங்களுடைய நண்பர் கமலஹாசன் கூட சமீபத்தில் அறிக்கை விட்டுட்டிருந்தாரு இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்படும் திரைக்கலைஞர்களும் அரசியல்வாதிகளும் ஒருமித்த கருத்தோடு உட்கார்ந்து பேசினா இதற்கு விடை கிடைக்கணும்னு அவர் பேசியிருக்கிறாரு இதை எப்படி பார்த்து கமலஹாசன் கருத்தை நானும் அன்போடு வழிமொழிகள்

எல்லா மொழிகளுக்கும் பொதுவான ஒளிதானே மான் என்று பெயர் வையுங்கள் எல்லா மொழிகளுக்கும் பொதுவான ஒளிதானே ஒளிதான் முக்கியமே தவிர பொருளை அவரவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்பது என் எண்ணம் தமிழில் பெயர் வைத்தான் வரி விலக்கு என்று தமிழ்நாட்டில் முத்தமிழறிஞர் கரையர் சட்டம் செய்தான் அதை மறந்துவிடக் கூடாது தயவு செய்து தமிழில் பெயர் வையுங்கள் அது இந்தியா முழுவதையும் அலாபணியுங்கள் அப்போதுதான் தமிழ் பிற மாநிலங்களிலும் உச்சரிக்கப்படும் இளைஞர்கள் மத்தியில நம்ம முக்கியத்துவம் கடந்த கடந்த காலங்களோடு ஒப்பிடுகிற பொழுது இன்றைய இளைஞர்கள் தொழில்நுட்பத்தின் மயக்கத்தில் இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது இந்த தொழில்நுட்ப புயலுக்குள் உள்ளே சென்றவர்கள் வெளியே வர முடியாமல் துடிக்கிறார்கள் வாசிக்கிற பழக்கம் குறிப்பாக பத்திரிகை வாசிக்கிற வழக்கம் கவிதை வாசிக்கிற வழக்கம் அல்லது நாவல் வாசிக்கிற வழக்கம் பொது அறிவு குறித்து தெரிந்து கொள்கிற ஆர்வம் குறைந்து வருவதாக நமக்கு தோன்றுகிறது எந்த நவீன ஊடகம் இளைஞர்களை தடுக்கிறதோ அந்த நவீன ஊடகத்தின் வழியே இளைஞர்களின் வாசிப்பு திறனை வளர்க்க வேண்டும் அதற்கான திட்டங்களை அரசும் கல்வி நிறுவனங்களும் வகுக்க வேண்டும் இந்த காலகட்டத்துல கூட சினிமாவில தன்னுடைய கருத்தை சொல்றதுக்கான அந்த தடையா இருக்கிறத பாக்குறீங்களா தணிக்கை குழு அதுல நிறைய விஷயங்கள தணிக்கை குழு வந்து பண்றாங்க சினிமாவில அரசியல் தலைவர்கள் நிறைய இருக்கு நினைக்கிறீங்களா தணிக்கை குழு தணிக்கை குழு கலை கலாச்சாரம் விழுமியங்களை பார்க்க வேண்டியதை தவிர அரசியலை கலையில் பார்க்க கூடாது என்பது என்னுடைய எண்ணம் அரசியலை கடந்து சமூகத்தின் கலையாக திரைப்படம் கருதப்பட வேண்டும் திரைப்பட விதிகள் அவ்வப்போது தளர்த்தப்படுவதாகவும் மாற்றப்படுவதாகவும் சூழ்நிலைக்கு ஏற்ப புதிய புதிய விதிகள் வகுக்கப்படுவதாகவும் அறிகிறேன் அதை மாற்றி ஒரு விதி நிரந்தரமான விதி என்று வகுக்கப்பட்டால் எல்லா படங்களுக்கும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன் சித்திரை ஒன்று ஒன்றுதான் தை தமிழ் புத்தாண்டு தை புத்தாண்டை திணிச்சிருக்காங்க முன்னாள் தமிழ்சை தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க தமிழ் புத்தாண்டுல இந்த சிக்கல் இருந்துகிட்டே இருக்கு திணிக்கப்பட்டதல்ல அறுபது ஆண்டுகள் என்று சொல்லப்படுகிற கணக்கு தமிழ் கணக்கு அல்ல அந்த அறுபது ஆண்டுகள் தமிழ் ஆண்டுகளா அந்த அறுபது ஆண்டுகளில் ஒரு ஆண்டின் பெயர் கூட தமிழில் இல்லை விக்கிரம பார்த்திவ என்று வடமொழியில் தான் இருக்கிறது எனவே வடமொழி ஆண்டுகள் அறுவதை குறிக்கிறவர்கள் வடமொழியில் தமிழ் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்பது என்ன நியாயம் பாவேந்தர் உட்பட மறைமுறை உட்பட புலவர்கள் உட்பட பெண் கல்லூரியில் ஒரு காலத்தில் கூடி தை திருநாள் தான் தமிழர் புத்தாண்டு என்று குறித்து கொடுத்ததைத்தான் புத்தமிழறிஞர் கலைஞர் சட்டமாக்கினார் ஆனால் அது இன்னும் தமிழர்களின் வாழ்வோடு ஒன்றவில்லை என்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது எனவே தமிழர்கள் அதை காலப்போக்கில் ஏற்றுக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதே போல உங்களுடைய பாடல் வரிகள் தலைப்பாக மாறி இருக்கு வரிகள் புரியவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது என்று நண்பர் கேட்கிறார் அது குற்றச்சாட்டு என்று அவர் சொல்வதில் இருந்தே அது பிழையானது என்று தெரிய வருகிறது ஆங்கிலமும் கலந்திருக்கலாமே தவிர ஆங்கிலமே பாடலாக இருக்க வேண்டாம் என்பது எங்கள் கருத்து நடிகர்கம் கலைஞரும் கலைஞர் என்ற வசனகர்த்தாவும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த பொடை என்று சொல்ல வேண்டும் அது வெளிவந்தது ஐம்பத்தி மூணில் நான் பிறக்கிறேன் நான் வளர வளர பராசக்தி படித்து கேட்டு வளர்ந்திருக்கிறேன்

தமிழ் பிள்ளைகளை மலேசிய பள்ளிக்கூடங்களில் அதிகமாக இணைத்து விடுங்கள் அதுதான் எதிர்கால தலைமுறையில் தமிழ் அங்கு நீழுவதற்கு வசதியாக இருக்கும் மொரிஷியஸ் போன்ற நாட்டில் தமிழ் லேசாக உச்சரிக்கப்படுவதே தவிர அவர்கள் தமிழர்களாக இருக்கிறார்களே தவிர தமிழ் பேசுகிற இடத்தில் இல்லை தமிழை வாசிக்கிற இடத்தில் இல்லை அப்படி ஒரு நிலை மலேசிய தமிழர்களுக்கு அடுத்த நூற்றாண்டில் நேர்ந்து விடக் கூடாது என்று இப்போதிருந்தே அங்கிருக்கும் தமிழ் தலைவர்களும் அரசும் அதை செய்து காட்ட வேண்டும் என்று நான் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன் தமிழை கற்பதும் தமிழை பேசுவதும் தமிழை எழுதுவதும் தான் ஒரு மொழியின் வளர்ச்சிக்கு கூடுதல் சக்தியாக இருக்க முடியும் என்பதை என் கேட்டு எல்லாருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் உங்கள் அனைவருக்கும் கேட்காதது தெரியுது செல்லிக்கு

கொடி போய்ங்க சார் வரக்க போங்க வாங்க தரதுக்கு அம்மா நீ பாத்துட்டு நான் பாத்துட்டு இருக்கேன் மக்கள் ஒரு கிட்ட பணியாக்குறீங்களா கூட்ட மாதிரி நீங்க கேட்ட கேள்வியே வாங்க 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 ரேடி சாப்பிட்டு போயிருக்காங்க

Aurum var <laughs>